natrinai padal. குறிஞ்சிமலைநாடன் ஏக்கம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை குறை நயப்புக் கூறியது. பாடியவர் பேரி சாத்தனார். பாடப்பட்டவர் தலைமகள். அவ் வளைவிரிநின் அரக்கு ஈர்த்தன்ன. செவ்வரி இதழசேண் நாறு பிடவின். நறு தாது ஆடிய தும்பிபசுங் கேழ்ப். பொன் உரை கல்லின் நல் நிறம் பெறூஉம். வளமலை நாடன் நெருநல் நம்மொடு. கிளை மலி சிறு திணைக் கிளி கடிந்து அசை. சொல்லிடம் பெறாஅன் பெயர்ந்தனன். பெயர்ந்து. அல்லல் அன்று அது காதல் அம் தோழி. தாது உண் வேட்கை என்போது தெரிந்து உத. வண்டு ஓர் அன்ன அவன் தண்டாக் காட்சி. கண்டும் கழல் தொடி வலித்த என். பண்பு இல் செய்தி நினைப்பு ஆகின்றே. காதலையுடைய தோழி அழகிய சங்கின் முதுகில் அரக்கை தீற்றினாற் போன்ற சிவந்த வரி பொருந்திய இதழையுடைய நெடுந்தூரம் மணங்கமழும் நறவம்பூவின் நறும்தாது ஆடிய தும்பி பசுங்கேழ் பொன் உரைகல்லின் நல் நிறம் பெறூஉம் வளமலை நாடன் நறிய தாதை யலைந்த வண்டு பசிய நிறமுள்ள பொன்னை யுரைக்கும் கட்டளைக் கற்போல நல்ல நிறத்தைப் பெறா நிற்கும் வளம் பொருந்திய மலைநாடன் நேற்றைப் பொழுது நம்மொடு கிளைத்தல் மிக்க சிறிய தினையில் விழுங் கிளிகளைக் கடிந்து அங்குத் தங்கியிருந்தும் தன்குறையைக் கூறுமிடம் பெறானாகிப் பெயர்ந்து போயினான். யான் கருதுகின்றது அங்ஙனம் அவன் பெயர்ந்ததாகிய ஓரல்லலுடைமையைக் குறித்ததன்று காண். தேனையுண்ணும் வேட்கையாலே நறுமலர் இன்னதென ஆராயாது யாண்டும் போய் விழ்கின்ற வண்டின் ஒரு தன்மையை யொத்த அவனது கெடாத தோற்றப் பொலிவினைக் கண்டு வைத்தும் கழன்ற தொடியை மீண்டு செறித்த எனது பண்பில்லாத செய்கையைக் கருதா நின்றது என்னுள்ளம் இஃதென்ன வியப்பு? natrinai padal தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. தலைவன் நேற்று தினைப்புனத்தில் கிளி விரட்டி, அவளிடம் பேச வாய்ப்பு இருந்தும் தயங்கிச் சென்றான். அவன் பிரிவால் தலைவி வருந்தவில்லை. மாறாக தேன் உண்ண மலர்களில் அலையும் வண்டைப் போன்ற அவனது நிலையற்ற காதலைக் கண்ட பின்பும், கழன்ற வளையலைச் செறித்தாற்போல, தன்னுடைய பண்பற்ற செயலை நினைத்து வருந்துகிறாள். தலைவனின் நிலையற்ற தன்மை மற்றும் தலைவியின் தயக்கம் கவிதையின் மையமாக உள்ளது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.